Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் புவனகிரிக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். எங்கள் சித்தி சிதம்பரத்துலேருந்து எனக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. என்னென்ன கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்கன்னு பொருட்கள்னு பார்க்கலாம் வாங்க. எனக்கு வடகம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அப்புறம் அரிசி மாவு, இடியாப்ப மாவு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இடியாப்ப மாவு, கெவுரு மாவு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. கிராம்பு, பிரியாணிக்கு போடுவோமே கிராம்பு, அது கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. சோத்து வத்தை, குச்சில் சோத்து வத்தை, நீட் நீட்டாக இருக்கும், எண்ணெயில் பொரிச்சு சாப்பிட்டா அது குச்சி சோத்து வத்தல் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க எனக்கு. அப்புறம் ரவுண்டு சோத்து வத்தல், இது வந்து ரவுண்டு சோத்து வத்தல் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க எனக்கு. அப்புறம் மோர் மிளகாய், மோர் மிளகாயின்னு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. மோர் மிளகாய் வச்சுருக்காங்க. அப்புறம் பூசணிக்காய் வத்தை, பூசணிக்காய் வத்தை வத்த குழம்பு நான் பொ எண்ணெயில் போட்டு பொரிச்சு மிளகாய் பொடி தூள் போட்டால் நல்லாயிருக்கும். வத்த குழம்பு வச்சா நல்லாயிருக்கும் பூசணிக்காய் வத்தல். கொத்தரங்காய் வத்தல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பூசணிக்காய் வத்தல் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும். இது கொத்தரங்காய் வத்தல். அப்புறம் சுண்டைக்காய் வத்தல், சுண்டைக்காய் வத்தல் அதிலே கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இத்தனையும் எனக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இத்தனை பொருளும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யார் யாருக்கு பிடிக்குன்னு சொல்லுங்கள் friends. Okay, Moni diary Neyveli சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இதில் பிடிச்சிருந்தா, உங்களுக்கு எந்தெந்த இந்த பொருளில் உங்களுக்கு எது பிடிச்சா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள். Okay friends, bye.